அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் சேர காலையில் இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை குடியுங்கள், உங்கள் தலைமுறைக்கே செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. ஏன்னா நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படா நம்மளுக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு காத்துட்ருப்பாங்க. கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில் அனுபவிச்சிட்ருக்குறோமே, எப்போ தான் அந்த சந்தோஷத்தை கொஞ்சமாவது நம்ம கண்ணில் பார்ப்போம் அப்படின்னு எல்லாருக்குமே ஏக்கமாக இருக்கும். அதிலேயும் இந்த நடுத்தர மக்கள் ரொம்ப ரொம்ப ஆவலோடு இருப்பாங்க. ஏன்னா அவங்க இல்லாத மாதிரியாகவும் ரொம்ப இது பண்ண முடியாது, இருக்கிற மாதிரி காட்டவும் முடியாது. இந்த மாதிரி இருதலை கொல்லி மாதிரி அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அப்போ அந்த பணம் நம்மளுக்கு தேவையான அளவு கிடைக்கணும், நம்ம வீடுகளில் செல்வம் சேரணும், நம்மளுடைய குடும்பம் முன்னேறணும், நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய தலைமுறையினரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்போ செல்வம் சேர்த்தணும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கணும், தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி நல்ல நம்ம ஒரு சொத்து சேர்த்து வச்சாதான் நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த தலைமுறையினரும் நன்றாக இருக்க முடியும், நம்மளும் நன்றாக வாழலாம் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். எங்கம்மா நாங்களே அன்றாடம் எந்த ஒரு இது 3 வேளை சோறு கிடச்சா போதும், அதுக்கே இங்கே பணம் தட்டுப்பாடாக இருக்குது, எங்கள் தலைமுறைக்கே நாங்கள் சொத்து சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக இருக்குங்க. காலையில் நீங்கள் எழுந்திருச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு சொத்து மேலே சொத்தும் வந்து குவியும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வம் சேரும். அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறணும், யாருக்கெல்லாம் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், யாருக்கெல்லாம் சொத்து மேலே சொத்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இதை நீங்கள் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போதும் தாராளமாக செய்யலாம். ஆனால் என்ன, அசைவம் மட்டும் சாப்பிட்ருக்க கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. காலையில் இதை சொல்கிறதுனால இந்த மந்திரம்னு கூட கிடையாது, இந்த ஒரு வார்த்தையை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக அசைவம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. சரி, இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த காலை நேரத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளுங்க அப்படின்னு. அன்றைய நாளில் நீங்கள் எந்திரிக்கும் போதே ஒரு வித எரிச்சலோடு எந்திரிக்கக்கூடாது. ஐயோ இன்றைக்கி எந்திரிச்சோடனே அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு படபடப்போடு நீங்கள் எந்திரிச்சு செய்ய வேண்டாம். அமைதியாக காலையில் எந்திரிச்சு இன்றைய பொழுதாவது நம்மளுக்கு நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டு எழுந்து நீங்கள் உங்களுடைய வேலை அனைத்தையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து வடக்கு பார்த்தவாறு நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் கையில் ஒரு கிளாஸ் தண்ணீர், நீங்கள் அது கண்ணாடி கிளாஸில் எடுத்தால் ரொம்ப நல்லது. இல்லை அப்படிங்கிறவங்க கிட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா குடிக்கக்கூடிய நீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த வார்த்தையை 6 முறை நீங்கள் சொல்லணும். ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம் ஏராளம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம் ஏராளம். இந்த வார்த்தையை மனசுக்குள்ளேயே, வாய் விட்டெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு 6 முறை சொல்லிட்டு அந்த தண்ணீர் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில் 3 முறை ஊதிட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளை விரட்டி அடிக்கும். முதல்ல அந்த வேலையை செய்யும். வறுமை தரித்திர நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் இதை சொல்லிக்கிட்டே வாங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை பிடிச்சி இந்த வார்த்தையை 6 முறை சொல்லிட்டு ஊதிட்டு அந்த தண்ணியை குடிக்க போகிறீங்க. இதுதான் ரொம்ப எளிமையான விஷயத்தை தான் செய்ய போகிறீங்க. இதுக்கு ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே உங்களுக்கு கிடையாது. அதனால் ஜஸ்ட்டு காலையில் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இதுக்காக ஒதுக்குனீங்க அப்படின்னாலே போதுங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இது என்ன பண்ணும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகளை நீக்கும், நெகட்டிவிட்டியை நீக்கும், செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும், தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் உங்கள் வீடு எப்பொழுதும் சுபிட்சமாக இருக்கும். அதனால் தினம்தோறும் இதை சொல்லிக்கிட்டே வாங்க. 48 நாட்கள் தான் சொல்லணுமா, அதற்கு மேலே சொல்லக்கூடாது அப்படின்னா தாராளமாக சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தினமும்லாம் எங்களால் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் அந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் சொல்லணும்னு நான் சொன்னேன். இதுக்கு இடையில ஸ்கிப் பண்ணிட்டா ஃபஸ்ட்லேருந்து ஸ்கிப் பண்ணணும், ஃபஸ்ட்லேருந்து கண்டினியூ பண்ணணுமா, இல்லை விட்டதுலேருந்தே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் அதை சொல்லிகிட்டே இருக்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் தினமும் சொல்லுவது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதை தினந்தோறும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சிட்டு இந்த வார்த்தையை வந்து ஒரு 6 முறை சொல்லி ஒரு டம்ளர் தண்ணீர், அந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு தான் இந்த வார்த்தையை 6 முறை சொல்லணும். இந்த தண்ணீர் என்ன பண்ணுன்னா நல்ல அதிர்வு அலைகளை அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி, பவர் அப்படிங்கிறது இந்த தண்ணீருக்கு இருக்குது. அப்போது நீங்கள் ஊதும் பொழுது நாம் சொன்ன அந்த வார்த்தைகளினுடைய பவர் பூரா அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதை நம்ம குடிக்கும் பொழுது அது நம்மளுடைய நினைவாற்றலையும் சக்தியையும் அதிகரிக்கும். அது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ரிமைண்ட் பண்ணி வச்சுக்கும், இப்படியெல்லாம் வாழணும், இப்படியெல்லாம் இருக்கணும், தினமும் நம்மளுக்கு வந்து பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அது வந்து ஒரு ஓரத்தில் இருக்கும். அது காலப்போக்கில் உங்களுக்கு என்ன பண்ணும், தொடர்ந்து நீங்கள் இதை சொல்ல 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 பண வரவிற்குண்டான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வார்த்தையை சொல்லிட்டா உடனே பணம் கொட்டும், அப்போ கூரையை பிச்சுக்கிட்டு நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா கொட்டிடும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா பண வரவுக்குண்டான வழியையும் அதற்குண்டான சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவை அதிகரிக்க வேண்டும். உதாரணத்திற்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் எப்படி விரிவுபடுத்தலாம். இப்போ ஒரு இடத்துல நான் தொடங்கி இருக்கிறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இன்னொரு ஊர்லேயும் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கலாம், நிறைய கஸ்டமர் மூலமாக வருமானம் அதிகரிக்கலாம். இப்படித்தான் உங்களுக்கு பணவரவு வந்து அதிகரிக்கும். இப்படி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த பணப்புழக்கத்தை அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த வார்த்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுதும் இது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.